Hello everyone, உங்கள் நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், நான் இங்கிலீஷில் பேசணும்னு. ஆனால் பேச தயங்குவீங்க. காரணம், நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறது தப்பாக இருக்குமோங்கிற எண்ணம். அதனாலேயே நீங்கள் பேசாமல் இருந்துருவீங்க. இங்கிலீஷில் ஈஸியாக பேசணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இங்கிலீஷை பேசுகிறதுக்கு 3 பாயிண்ட்ஸை ஃபாலோ பண்ணால் போதும், நிச்சயமாக உங்களால் 100% இங்கிலீஷில் பேச முடியும். இப்போ அந்த 3 பாயிண்ட்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். மொதல் பாயிண்ட், லிசன் ஆர் வாட்ச். நீங்கள் எதை இங்கிலீஷில் லிசன் பண்ணாலோ இல்லை வாட்ச் பண்ணாலோ அதை ஃபுல்லாக பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் பண்ணுங்கள். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் இங்கிலீஷில் பேச முடியும். எப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்து ரெண்டாவது விஷயம், லேர்ன். லேர்ன் பண்ணணும். எதை லேர்ன் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் லிசன் பண்ணதுலேருந்து என்ன வேர்ப் இருக்குது அப்படிங்கிறத லேர்ன் பண்ண போகிறீங்க. மூணாவது விஷயம், பெர்ஃபார்ம். பெர்ஃபார்ம்னா என்ன? நீங்கள் லிசன் பண்ணதில் இருந்து லேர்ன் பண்ண வேர்பை வச்சு நீங்கள் ஒரு சென்டென்ஸை க்ரியேட் பண்ணணும். இதுதான் பெர்ஃபார்ம். ஸோ இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 100% உங்களால் கண்டிப்பாக English பேச முடியும். English பேச ஆரம்பிக்கிறதுக்கு இந்த 3 விஷயத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் லேர்னில் சொன்ன அந்த வேர்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் English பேச முடியும். அதனால் வேர்பை லேர்ன் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ வேர்ப்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். வேர்ப் இதை தமிழில் வினைச்சொல்லுன்னு சொல்லுவாங்க. வினைனா செயல். நீங்கள் தினமும் ஒரு வேர்ப், அதாவது செயல் பற்றின வார்த்தையை கற்றுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களால் சரியாக English பேச முடியும். நம்ம சேனலில் டுடேஸ் வேர்புன்னு தினமும் ஒரு வேர்ப் வரும். அதை ஃபாலோ பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செட் பண்ணுங்கள். தினமும் ஒரு வேர்ப் நீங்கள் கற்றுப்பீங்க. இப்போ நீங்கள் ஏன் வேர்பை தெரிஞ்சுக்கணுன்னு நான் சொல்கிறேன், வேர்பை நான் கற்றுக்கணுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸில் வேர்பு தான் அதுக்கு உண்டான அர்த்தத்தை கொடுக்கும். இப்போ இங்கே எக்ஸாம்பிளுக்கு 2 சென்டென்ஸ் சொல்கிறேன். I speak English, நான் ஆங்கிலம் பேசுகிறேன். It is beautiful, அது அழகாக இருக்கிறது. இப்போது இந்த 2 சென்டென்ஸில் 2 வேர்டை மட்டும் நான் எடுக்கிறேன். ஸ்பீக், அதுக்கப்புறம் இஸ், இது ரெண்டை மட்டும் நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு இப்போ அந்த சென்டென்ஸை நான் சொல்கிறேன். I English it beautiful. இப்போ இதில் ஏதாவது அர்த்தம் புரியுதா? I English it beautiful இல்லை. அதனால தான் நான் தினமும் ஒரு வேர்பை கற்றுக்கோங்கன்னு சொன்னேன். இது கேட்குறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேர்புன்னு போதுமானு தோணும். ஆனால் இதை 1 வீக் செஞ்சீங்கன்னா 7 வேர்ப்ஸ் கிடைக்கும். அப்போது 7 சென்டென்சஸ் உங்களால் பேச முடியும். ஸோ இப்போ நீங்கள் English பேசுகிறதுக்கு என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்? எஸ், வேர்ப். வேர்ப் தெரிஞ்சால் போதுங்க, நிச்சயமாக நம்மளால் என்ன பண்ண முடியும்? English பேச முடியும். இப்போது இந்த வேர்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வேர்ப்னா செயல்னு முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போது இந்த வேர்பை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம். வேர்பு ரெண்டு வகையாக இருக்குது பாருங்க. அதில் முதல் வகை ஆக்ஷன், ரெண்டாவது ஸ்டேட் ஆஃப் பீயிங். ஆக்ஷன் அப்படின்னா செயல், ஸ்டேட் ஆஃப் பீயிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கும் நிலை. இந்த ரெண்டை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் கான்ஃபிடண்ட்டாக English பேச முடியும். இப்போ வேர்பில் action and state of being இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் ஆக்ஷனை பற்றி இப்போ பார்ப்போம். ஆக்ஷன்னா செயல்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த ஆக்ஷனில் 4 ஃபார்ம்ஸ் இருக்குது. அதாவது இந்த ஆக்ஷன் மெயின் வேர்பில் 4 ஃபார்ம் இருக்குது. அதோட 4 ஃபார்ம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா present tense, past tense, past participle, present participle. இந்த 4 ஃபார்ம். இந்த 4 ஃபார்ம்ஸும் எல்லா மெயின் வேர்புக்கும், அதாவது ஆக்ஷனை குறிக்கிற எல்லா மெயின் வேர்புக்கும் இருக்குது. இப்போ இங்கே எக்ஸாம்பிளுக்கு சில வேர்ப்ஸ் பார்க்கலாம். ஸ்பீக் அப்படிங்கிற ஆக்ஷன் வேர்ட் மெயின் வேர்புக்கு இந்த 4 ஃபார்ம்ஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். Speak present tense, spoke past tense, spoken past participle, speaking present participle. Walk present tense, walked past tense, walked past participle, walking present participle. Run present tense, ran past tense, run past participle, running present participle. Save present tense, saved past tense, saved past participle, saving present participle. So இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் தெரிஞ்சுக்க டுடேஸ் வேர்புன்னு ஒரு வீடியோ தினமும் நம்ம சேனல் அப்லோட் ஆகும். அதை ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. வேர்பு பற்றின இன்னும் அதிகமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Hello everyone.